ஆம்பூர் அருகே வெங்கடசமுத்திரம் கூட்ரோட்டில் பகுதியில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமரும் வாஜ்பாய் நூற்று ஓராவது பிறந்தநாள் முன்னிட்டு மாதனூர் மேற்கு ஒன்றியம் பிஜேபி சார்பாக மாலை அணிவித்து அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்றம் மாதனூர் மேற்கு ஒன்றியம் மறைந்த முன்னாள் பாரத பிரதமரும் வாஜ்பாய் அவர்களின் நூற்று ஓராவது பிறந்தநாள் நாளை முன்னிட்டு மாதனூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக ஒன்றிய தலைவர் we guns Rameshkumar தலைமையில் வெங்கடசமுத்திரம் கூட்ரோட்டில் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு மாதனூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்கடசமுத்திரம், அரங்கல் துருகம், மேல்சானாங்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள பிரதாமிகு சுகாதார மையங்களுக்கு பல்ஸ் ஆக்சிமீட்டர் உபகரணத்தை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அமைப்பாளர் ஜி திலீப்குமார் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர் மாவட்ட தலைவர் எம் தண்டாயுதபாணி ஜி, மாநில செயற்குழு உறுப்பினர் சி வாசுதேவன் ஜி, மாவட்ட செயலாளர் டி தண்டபாணி ஜி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் க சிவபிரகாசம் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உடன் ஒன்றிய பொதுச் செயலாளர் பிரேம்நாத், ஒன்றிய துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய செயலாளர் அம்பிகாபதி, ஒன்றிய செயலாளர் விஜயகுமார், ஒன்றிய மகளிர் அணி தலைவர் விஜயலட்சுமி, ஒன்றிய இளைஞரணி தலைவர் சதீஷ்குமார், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் தமிழரசன், சமூக ஊடக பிரிவு அமைப்பாளர் கௌதம் ராஜா, விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு அமைப்பாளர் ஸ்ரீதர், பட்டியல் அணி தலைவர் சுந்தரமூர்த்தி, அமைப்பு சாரா அமைப்பாளர் பிரகாஷ் மற்றும் நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கிளை தலைவர்கள் கலந்து கொண்டனர்.